Super star Rajinikanth அவர்கள் இன்றளவுமே சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை இறுகப்படுத்தி கொண்டிருக்காரு. 74 வயதாகியுமே இன்னமுமே கோலிவுட்டுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்தஸ்தை அவர் ஒருவர் தான் கையில வைத்து கொண்டிருக்காரு. ஆகையால பாத்தீங்கன்னா தற்போது சூப்பர் ஸ்டாருக்கு மதிப்பும் மரியாதையுமே அதிக அளவுல இருக்கு. என்னதான் அவர் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்தாலுமே அவருடைய சொந்த வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்களை நாளுக்கு நாள் சந்தித்து கொண்டுதான் இருக்காரு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா இவருடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களுக்கு 2 வருடத்திற்கு முன்னாடி விவாகரத்துமே நடந்தது. நடிகர் தனுஷ் அவர்களுடன் இவங்களுடைய திருமண வாழ்வு முடிவுக்கு வந்தது. அதன் பின்னர் பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யாவிற்கு இரண்டாவது திருமண ஏற்பாடு நடைபெற்றது. ஆனால் ஐஸ்வர்யாவிற்கு அதுல எந்த உடன்பாடுமே இல்லை அப்படின்றதுனால சூப்பர் ஸ்டார் அவர்கள் அது எதற்குமே மறுப்பு தெரிவிக்காமல் அவர் அவருடைய வேலையை பார்க்க போயிட்டாரா. ஆனால் தற்போது பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுமே இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள முற்பட்டு வந்திருக்காங்களா. சோ ஆகையால பாத்தீங்கன்னா கூடிய விரைவிலேயே இவங்களுடைய இரண்டாவது திருமணம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளதாக சொல்லப்படுது. Rajini சாருடைய இளைய மகளான சௌந்தர்யாவுமே இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் சூப்பர் ஸ்டாருடைய படமான கூலி திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழாவில் கூட சௌந்தர்யாவுடைய ஹஸ்பண்டை பத்தி சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் மேடையில புகழ்ந்துமே பேசியிருப்பாரு. ஸோ ஆகையால பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யாவிற்கு இரண்டாவது திருமணம் நடைபெறுவதில் எந்த ஒரு ஆச்சரியமுமே இல்லை அப்படின்னுமே சொல்றாங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.